அபுதாபி சிட்டியிலிருந்து இந்து கோயிலுக்கு செல்ல புதிய பேருந்து சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளது. அபுதாபி மற்றும் துபாய் இடையிலான முக்கிய நெடுஞ்சாலையில் அல் ரஃபா பகுதிக்கு அருகே அபு முரைக்காவில் இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள இந்து கோயிலை பொதுமக்கள் சுற்றி பார்ப்பதற்காக கடந்த வாரம் முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமீரகத்தில் கட்டப்பட்ட இந்து பாரம்பரிய இந்து கோயிலுக்கு பயணிகளை அழைத்து செல்ல அபுதாபி சிட்டியிலிருந்து புதிய பேருந்து சேவை தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. அபுதாபி சிட்டியில் உள்ள மெயின் பஸ் டெர்மினலில் இருந்து புறப்படும் இந்த பேருந்து மூர் ஸ்ட்ரீட் என அழைக்கப்படும் சுல்தான் பின் சையத் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டை கடந்து ஹம்தான் பின் முகமது ஸ்ட்ரீட் வழியாக அல் பஹியா மற்றும் அல் ஷஹாமா மற்றும் இந்து கோயில் வரை இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது அல் பஹியா ஷூக் வரை இயக்கப்படும் பேருந்து எண் இருநூற்றி ஒன்று ஆனது அபுதாபி சிட்டிக்கு வெளியே புறநகர் பகுதிகளில் தற்போது உள்ள நிறுத்தங்களுடன் கூடுதலாக கோயில் வரையிலும் இயக்கப்படும். எனவே இந்த பேருந்து மூலம் அபுதாபி சிட்டியிலிருந்து கோயிலுக்கு செல்ல சுமார் தொண்ணூறு நிமிடங்கள் வரை ஆகலாம் என கூறப்பட்டுள்ளது. எவராயினும் வார இறுதியில் தற்போது பேருந்து எண் இருநூற்றி ஒன்றானது இருநூற்றி மூன்றாக மாற்றப்பட்டு கோயிலுக்கு பிரத்யேகமாக இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வார விடுமுறை நாட்களான சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கிடைக்கும் இந்த சேவையை அபுதாபியில் வசிக்கும் சமூக உறுப்பினர்கள் ஏற்கனவே பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய சேவை குறித்து பேருந்தில் பயணம் செய்த பயணி ஒருவர் கூறுகையில், இது அபுதாபியின் பிரபலமான தெருக்களை கோயிலுடன் இணைக்கும் ஒரு சிறந்த சேவையாகும். மேலும் வார இறுதி நாட்களில் சமூக உறுப்பினர்கள் கோயிலுக்கு செல்ல இது உதவும் என்று அவர் கூறியுள்ளார். எவராயினும் இந்த பேருந்தில் பயணம் செய்ய விரும்பும் பயணிகள் அபுதாபி பொது போக்குவரத்து பேருந்துகளில் பயணிப்பதற்கான ஹபிலாத் கார்டை வைத்திருக்க வேண்டும் என்றும், இந்த கார்டு இல்லாமல் பயணம் செய்தால் இருநூறு திராம்ஸ் அபராதம் விதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.